சின்ன சின்ன வரிகளால் உறங்கி கிடக்கின்ற உள்ளங்களை உயிர்ப்பித்து காட்டக்கூடியது. அல்லாம இக்பாலுடைய வரிகளை எல்லாம் படித்தீர்களா? பாரதியுடைய வரிகள், திருவள்ளுவர் சின்ன சின்ன அடிகளிலே உலகத்தை அளந்தவர் அவர். தமிழிற்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இலக்கியங்களில் உறங்கி கிடக்கின்றது. ஆனை தன் பலம் அறியாமல் அங்குசத்துக்கு அடிமைப்பட்டு கிடப்பதைப் போல தமிழினம் தன்னுடைய அருமை பெரியாமை தெரியாமல் அடங்கி கிடக்கிறது. எவ்வளவு பெரிய மகத்தான உலக இலக்கியங்கள் எல்லாம் நம்முடைய காலடியில் வைத்துக் கொண்டு யாரிடமெல்லாமோ கடன் வாங்கி கொண்டு அதுதான் நமக்கு உயர்ந்த மொழி என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். வானத்தில் வட்டமிடும் வல்லூறுகளை எதிர்த்து இந்த சின்னஞ்சிறு பறவைகள் தனது சிறகுகளை சேதப்படுத்திக் கொள்ளட்டும் என்ற அந்த வரியை கேட்கும் போது உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் எல்லாம் சூடேறக்கூடியது அல்லாமா இக்பாலுடைய வரிகள். இளைஞர்களை பார்த்து சொல்லுவான், ஓ ராஜாளிகளே, உங்கள் கூடுகளை மலைமுகட்டில் அமைத்துக் கொள்ளுங்கள், பஞ்சனையில் படுத்து புரளாதீர்கள். பறப்பது ஒரே வான்வெளியில், பிணந்திண்ணி கழுகின் உரம் வேறு, பெருமைமிகு ராஜாளியின் உலகம் வேறு என்று சொல்லி காட்டுகிறான். எல்லாம் ஒரே வான்வெளியில் பிறகு ராஜாளியுடைய உலகம் வேறு, கழுகினுடைய உலகம் வேறு. கல்யாண்ஜியுடைய எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எழுதுவார், ரொம்ப அருமையான எழுத்துக்கள். நான் இங்கே ஜெயகாந்தன் போன்றவர், கூப்பாரா போன்ற நிறைய பட்டியல் நீண்டு கொண்டே போவோம். அதற்குள்ளே புதுமை பித்தன் என்று நான் பெரிய பெரிய எழுத்துக்களுக்குள்ளே நான் போகலை, நீங்களாம் வாசிச்சிருப்பீங்க. சின்னதான சின்ன சின்ன சித்திரங்கள் கல்யாண்ஜி எழுதுவார். இந்த கிராமப்புறங்களில் பஸ்ஸெல்லாம் போகும். பஸ்ஸு போயாச்சுன்னா அந்த பஸ்ஸு எப்போதுமே புழுதி படிஞ்சு தான் இருக்கும். அந்த புழுதி படிந்த அந்த பேருந்தில் பின்னாடி போய் பார்த்தா விரல்னால ஏதாவது எழுதி வச்சிருப்பான். மணிகண்டன் கோணல் மாணலா தப்பு தவறுமா எழுதி வச்சிருப்பான். அதில் வந்து இந்த கவிஞர் எழுதுறாரு கல்யாண்ஜி, ஒருத்தன் பையன் ஒரு வீடு போட்டு வச்சிருப்பான், வீடு படம். அவர் கேட்பார், இப்படி வீடு வரைந்த இந்த சின்ன விரல்களுக்கு சொந்தக்கார பையனுக்கு ஒரு வீடு இருந்திருக்குமா? அவனுடைய ஏக்கம் எங்கே வெளிப்பட்டிருக்கிறது? தனக்கு ஒரு வீடு இல்லை என்பதனால் அந்த பேருந்தின் புழுதியிலே எனக்கு ஒரு வீடு வேண்டும் என்பதை அவன் சித்திரமாக வளைத்திருக்கின்றான். அப்படி வீதியில நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஒரு வீட்டின் வெளியே பால்கனியிலே விளக்கு எரிகிறது. பகல் நேரத்தில் விளக்கு எரியலாமா? எரிஞ்சா எனக்கு என்ன என்று போவதற்கு கவிஞனுக்கு மனம் இல்லை. பார்க்கின்றார், எப்படி இந்த விளக்கு எரிகிறது யோசித்து கொண்டே சிலர், வீட்டிற்கு வந்த விருந்தாளிகள் யாராவது ஒருவர் தவறுதலாக அந்த பட்டானை அழித்திருக்கலாமா? அல்லது மின்சாரம் துண்டித்து போன வேளையில போட்ட அந்த விளக்கு இப்பொழுது எரிய தொடங்குகிறதா? அப்படியே நிறைய எழுதுவார். எழுதிட்டு கடைசி சொல்வார், என்ன இருந்தாலும் ஒரு பெரிய வெளிச்சத்திற்கு பிறகு முன் ஒரு சின்ன வெளிச்சம் தோற்று போவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று எழுதுவார். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுவார், வெய் கிணறு என்பது பாழும் கிணறு என்று சொல்ல மாட்டேன், வெறும் கிணறு என்று சொல்ல மாட்டேன், கிணற்றில் வெயில் நிரம்பி கிடக்கிறது, அதை எப்படி நான் வெறும் கிணறு என்று சொல்வேன்? அந்த கிணறு முழுக்கும் வெயில் கிடக்குது அப்படிம்பார். வெயில் ஏறும், வெயில் நடமாடும், வெயில் குடிக்கும், வெயில் பேசும் என்று வெயிலை குறித்து அவர் நிறைய எழுதுகிறார்.
கலாப்பிரியா காதல் கவிதை நிறைய படிச்சிருப்போம். ஆனால் சினிமாவை பற்றி சினிமா பாடல்களை வைத்துக்கொண்டு இதுதான் கவிதைகள் என்று ஒரு காலமும் முடிவுக்கு வந்து விடாதீர்கள். ஏன்னா அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் இன்றைக்கு வேறு வகையான ஒரு வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் வந்த பிறகு, இன்றைக்கு நிகழ்ச்சிகளெல்லாம் வந்த பிறகு தமிழ் படுகின்ற பாடு சகிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. கலாப்பிரியா எழுதுகிறார், காயங்களுடனும் கதறல்களுடனும் ஓடி ஒளியும் ஒரு பன்றியை கொத்துகின்ற பசியற்ற காக்கைகள் உன் பார்வைகள் என்று எழுதுகிறார். தன்னுடைய காதலி பார்வை சும்மா பார்த்துட்டு போறது என்ன பண்ணுகிறது? காயங்களுடனும் கதறல்களுடனும் ஓடி ஒளிகின்ற ஒரு பன்றியை கொத்துகின்ற பசியற்ற காக்கைகள் உன் பார்வைகள். அது சும்மா பார்த்துட்டு போற என்ன என்னவெல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறது அது என்று எழுதுகிறான் கலாப்பிரியா. ரொம்ப அருமை அருமையான ஒரு ரெண்டு வரி தான். முற்பகல் என்ற ஒரு கவிதை எழுதியிருப்பார். கடைசி இரண்டு வரிகளில் இந்த தண்டவாள சோகங்களை எனக்கே நிரந்தரித்தாய் சசி என்று எழுதியிருப்பார். அது என்ன தண்டவாள சோகம்? காதலி பக்கத்து வீடு, அருகருகே இருக்காங்க. தண்டவாளங்க எப்பவுமே பக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளவே முடியாது. தண்டவாளங்கள் பிரிந்து விட முடியாது. சனியன் பார்க்காம இருந்த முடியாது. காலையில் எழுந்த கோலம் போட அவ முகத்தில் முழிக்க வேண்டி வருகிறாள், வேறொருவருக்கு வாக்கப்பட்டு போகிறாள். நீண்டு கொண்டே போகிறது. அதுவும் என்ன எழுதுறா? மருத மர நிழல்கள் மீட்டாத, அதாவது ஒரு மருத மர நிழல்கள் தண்டவாளத்தை மீட்டா அந்த தண்டவாளம் கொஞ்சமாவது ஆறுதல் அடையும். மருத மர நிழல்கள் மீட்டாத தண்டவாள சோகங்களை எனக்கே நிரந்தரித்தாய் சசி என்று எழுதுகிறார். வதந்திகளை பற்றி எழுதுகிறார். தொலைவில் புணரும் தண்டவாளங்கள் அருகே போயினும் விலகி போயின. இங்கிருந்து பார்க்கும்போது இரண்டு தண்டவாளங்கள் ஒன்னா தெரியும். தொலைவில் புணரக்கூடிய அந்த தண்டவாளங்கள் பக்கத்துல போனா விரிஞ்சு கிடக்கும். உண்மையில் அது சேரலை. இன்றைக்கு மத மோதல்களுக்கெல்லாம் காரணம் கொத்து புரோட்டாவில் ஆண்மை நீக்க மருந்து கலந்திருக்குன்னு ஒரு வதந்தியை கிளப்பி தான் இலங்கை பற்றி எரிகிறது. ஒரு சின்ன வதந்தி. அவன் கிட்ட போய் பாரியா, சாத்தான் தலைப்பு வச்சிருப்பார். அதுக்கு தலைப்பு சாத்தானும் போட்டிருப்பார். அது கிட்ட போய் நீங்கள் அடி பக்கத்தில் நெருங்கி பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். பிரமிளுடைய கவிதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சிறகிலிருந்து உதிர்ந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது என்று எழுதியிருப்பார். ரொம்ப அருமையான அந்த அந்த உடைய பறகு, அந்த சிறகிலிருந்து உதிர்ந்த அந்த இறகு எங்கெல்லாம் போகுதோ அது ஒரு பறவை இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான வாழ்க்கை பக்கத்தை இந்த காற்றின் தீராத பக்கங்களில் எழுதி செல்கிறது என்று சொல்கிறார். மிக அற்புதமான இது மாதிரி வாசிக்க வாசிக்கத்தான் வாழ்க்கையினுடைய அர்த்தம் நமக்கு புரியும். இந்த புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்பு நான் பார்க்கின்ற அந்த பூக்களும் அந்த மரங்களும் அந்த நிலவும் அந்த நட்சத்திரங்களும் வேறு. நான் வாசித்த பிறகு அதனுடைய தன்மைகள் வேறு. அதை அழகு பொருள்களாக பார்த்து மகிழ்ந்த நேரம் போய் அதை காட்சி பொருள்களாக அல்ல, அதன் உள் உள்ள உறங்கி கிடக்கக்கூடிய தத்துவார்த்தங்களை அறியும் போது நான் பிரமித்து போகின்றேன்.
வாசியுங்கள். வாசிக்க வாசிக்கத்தான் வாழ்க்கை தெளிவுபட்டு கொண்டே இருக்கும். வாசிக்காததனால் வந்த விளைவு என்ன? வாசிக்க மறந்தோம், நம் தலைமுறையே இழந்து நிற்கின்றோம். வாசிக்கவில்லை என்று சொன்னால் வரலாறு மாற்றப்படும், வரலாறு சிதைக்கப்படும், வரலாறு திரிக்கப்படும், நம் வரலாறு வேறொன்றாக நமக்கே சொல்லித்தரப்படும். அதை சொல்லித்தரக்கூடியவன் வேறொருவன். நான் பார்க்கின்றேன், எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை நான் பார்க்கின்றேன். ஏராளமான கட்டுக்கதைகளையும் பொய்களையும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். நாம் படிக்க ஆரம்பிக்கவில்லை. எத்தனை எத்தனை வரலாறுகள். இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்னவென்று சொன்னால், மகத்தான முன்னோர்களை, இங்கே இந்த நிகழ்விற்கு சேயன் இப்ராஹிம் எழுத்தாளர் வந்திருக்கின்றார். முதல் தலைமுறை மனிதர்கள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். வெளியே இருக்கு, வேணா வாங்கி பாருங்க. அதில் அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் வியந்து போன காட்சிகள். டி நகர் உஸ்மான் ரோட்டுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, எத்தனையோ தடவை போயிருக்கீங்க உஸ்மான் ரோடுன்னு சொல்லி. யார் அந்த உஸ்மான்? என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? அவருடைய பக்கங்களை படிக்க படிக்க பிரமிப்பு மேலிடுகிறது. இப்படி ஒரு மனிதன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கின்றானா என்று. அவ்வளவு தகவல்கள். முதல் கவர்னர், சர்பட்டம் பெற்றவர், ஏராளமான நன்மைகளை இந்த முதல் முதல்ல அந்த விபச்சார ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர், சட்டமன்றங்களில் அப்பொழுது ஒருங்கிணைந்த மாகாணத்தில் ஏராளமான தீர்மானங்களை கொண்டு வந்தவர், குழந்தை தொழிலாளி ஒழிப்பை முறைத்த அவருடைய ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்திற்காக போராடி எவ்வளவோ செய்திருக்கின்றார். அந்த நூலை தொகுத்த போது சர் உஸ்மானுடைய ஒரு புகைப்படம் கூட எனக்கு கிடைக்கவில்லை. ஆக நாம் வரலாறை, நம் வரலாறை, நம் சொந்த வரலாறை நாம் இழந்து விடுவோம். இதனால் என்ன நிகழும் என்று சொன்னால், மதங்கள் மனங்கள் பிளவுபட்டு போய்விடும். என்னை அறியாதனால் புரியாததனால் என்னை வேறொரு சித்திரமாக நீங்கள் புரிந்து வைத்திருப்பீர்கள். நெருங்கி வந்து என்னை வாசித்தால் தெரியும். இந்த தாடியை பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே ஒரு சித்திரத்தை இன்று உலகம் பெருமாறு வடித்து தந்திருக்கின்றது. இது வாசிக்காததினால் வந்த விளைவுகள். அருகில் இருக்கும் அண்டை வீட்டுக்காரனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் எங்கிருந்தோ வரக்கூடிய தகவல்களை இன்று அப்படியே நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். நம் அருகில் இருக்கக்கூடிய மனிதனை நாம் பார்க்காமல் படிக்காமல் இருக்கின்றோம். பிற மத மதங்களை குறித்து, பிற கொள்கைகளை குறித்து நாம் படிக்கவில்லை என்று சொன்னால் என்ன நிகழும் தெரியுமா? தேச பக்தர்கள் எல்லாம் தேச துரோகிகள் எல்லாம் மாறுவார்கள். தேச துரோகிகளை தேசபக்தர்கள் இடத்தில் கொண்டு வைத்து விடுவார்கள். இன்றைக்கு பெரியார் யார் என்று நம் தலைமுறைக்கு தெரியாமல் சொல்லி அழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றது. இன்னும் கொஞ்ச காலத்தில் போனால் பாரதியார் என்றால் யார் என்ற அந்த கேள்வி, அதுல பேர்ல வேற யார் யாருன்னு வச்சிருக்காங்க. பெரியார், பாரதியார் அப்படின்னா யார் யாருன்னு கேட்கிறாங்க. என்னங்க இது, பாரதியை தெரியாத ஒரு தலைமுறை வரும்.
வாசிக்கவில்லை என்றால் நம் வாழ்க்கையை இழந்து விடுவோம், நம்மை மறந்து விடுவோம், நம்முடைய தியாகங்கள் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டு விடும். அங்கு வேறொருவன் அவனுடைய மா மாட மாளிகைகளை எழுப்பிக் கொண்டு என்னதென்று சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். எனவே வரலாற்றை நம் சமகால வாழ்வை நாம் படிக்க வேண்டும், பார்வையிட வேண்டும், அதை பின்தொடர வேண்டும். சமய நல்லிணக்கத்திற்கும் புரிதலுக்கும் இந்த வாசிப்பு நமக்கு கை கொடுக்கும். வாசித்து விட்டால் என்ன என்றால் ஒரு இரண்டு மூன்று உதாரணங்களை சொல்கிறேன். இந்த மனிதர்களை கொஞ்சம் நீங்கள் கற்பனை சித்திரங்கள் அல்ல, என் வாழ்வில் நான் சந்தித்தவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கீழக்கலங்கல் என்ற ஊரிலே சண்முகவேல் என்று சொல்லக்கூடிய எண்பது வயது முதியவரை நான் சந்தித்தேன். பார்த்தா ஒரு புத்தக கடை போட்டிருந்தார் ஒரு நிகழ்ச்சியில். நான் சும்மா தமாசா அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னையா இந்த வயசில் புத்தக கடை போட்டு வச்சுட்டீங்களேன்னு. அவர் சொன்னார், இந்த புத்தகங்கள் இருக்க போய் தான் நான் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இந்த புத்தகங்கள் இருக்கும் தினைக்கும் நான் வாழ்வேன் என்று சொன்னார். தினமும் அவர் புத்தகங்களை சைக்கிளில் கட்டிக்கொண்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக சென்று மாணவர்கள் மத்தியிலே புத்தகத்தை விற்கின்றார். அவர் போயாச்சுன்னா எல்லாருமே புத்தக தாத்தா, புத்தக தாத்தா, அவருடைய பேர் புத்தக தாத்தா. ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் மிதிக்கிறார். எனக்கு எந்த நோயும் வரவில்லை என்கிறார். உற்சாகம் எனக்கு புத்தகம். எனக்கு காய்ச்சல் வந்தால் என்ன புத்தகத்தை படித்தா காய்ச்சல் குணமாகும் தெரியும். அவர் லிஸ்ட் வச்சிருக்கார், இந்த நோய்க்கு இந்த புத்தகம்னு. அவரை வாசித்து தீராத வாழ்க்கை என்று அவரை குறித்து ஒரு குறிப்பு வழங்கினேன். சவுதி அரேபியா உனைசாவில் நான் பணியாற்ற சென்ற காலம், எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கையுடன் உடன்பாடு கிடையாது, நான் செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். பல்வேறு நிர்பந்தங்களால் செல்லும் போது எனக்கு தூண்டுதலாக அமைந்தது ஒரு வார்த்தை, உனக்கு புத்தக கடையில் வேலை என்றதும் சட்டென சம்மதித்தேன். இதை விட என்ன வேண்டும், சம்பளம் வேண்டாம், புத்தக கடையிலையா போய்விடுவோம் என்று. அந்த புத்தக கடைக்கு ஒரு வாடிக்கையாளர் வருவார். ஒவ்வொரு புத்தகத்தையும் அவர் ஐந்து புத்தகங்கள், எட்டு புத்தகங்கள், பத்து புத்தகங்கள் என்று வாங்குவார். நான் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருப்பேன். வயதானவர் எப்பொழுதும் ஒரு மிஸ்வாக் என்று சொல்லக்கூடிய அந்த குச்சியை வாயில் வைத்து சவைத்து கொண்டே வருவார். கண்ணாடி போட்டிருப்பார், நல்ல முதிர்ந்த தலை, கையில் ஒரு கைத்தடியை வைத்துக் கொண்டுவார். அவர் என்னென்ன அந்த கைத்தடியை வைத்துக்கொண்டு ஆட்டிடையன் அந்த ஆட்டிற்கு பறித்து போடுவதை போல் அவர் அழகாக அந்த புத்தகத்துடைய உயர்ந்த அலமாரியிலிருந்து அந்த நூல்களை தட்டுவார். இதை எடுத்து எனக்கு ஐந்து காப்பி வை, இதை எடுத்து பத்து வை, இதை பதினைந்து வை என்று. நான் அவரிடம் கேட்டேன், இந்த புத்தகங்களெல்லாம் வாங்கிவிட்டு இவர் என்ன செய்கிறார், ஏதாவது புத்தக கடை வைத்திருக்கிறாரா என்று. அவர் சொன்னார், இல்லை, என் வீட்டிற்கு யார் வந்தாலும் நான் தேநீர் கொடுப்பதோடு மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை கொடுக்காமல் நான் அனுப்பவே மாட்டேன் என்று சொன்னார். என் வீட்டிற்கு யாசகம் கேட்டு வருவனுக்கும் நான் புத்தகத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அதற்காகவே நான் தேடி தேடி வகை வகையாக குழந்தை நூல்கள், பெண்கள் நூல்கள் என்று வாய்த்து வைத்தேன். ஒரு நாள் அந்த முதியவருடைய வருகை நின்று விட்டது. அப்பொழுது நான் என்னுடைய முதலாளிகிட்ட கேட்டேன், இவர் அபு இப்ராஹிம் அடிக்கடி வருவார், இப்போ வரவில்லையே என்று சொன்னதும் அவர் கேட்டார், ஆமாம் நான் அவருடைய பையனிடம் கேட்கின்றேன் என்று சொன்னபோது அவருடைய பையன் வந்த பிறகுதான் சொன்னார், இவர் தான் அவருடைய மகன். அவரும் புத்தகத்தை வாங்கிட்டு போகிறார், அவருடைய மகன் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வாங்கினது ஒரே ஒரு புத்தகம் தான் வாங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பிரதிகள் வாங்கிட்டு போனார். எங்கே நீங்கள் கொண்டு செல்கின்றீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இந்த ஐநூறு பிரதிகளை மருத்துவமனையில் என்னை சந்திக்க வருவரிடம் என் உடல் நலத்திற்காக பிரார்த்தியுங்கள் என்று நீங்கள் என்னுடைய கையெழுத்தை போட்டு வர்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், என்னை உள்ளே சந்திக்க அனுமதிக்காதீர்கள், நான் உடல்நலம் பலகீனமாக இருக்கின்றேன். அவரை சந்திக்க செல்வர்களுக்கு எல்லாருக்கும் புத்தகம் கொடுத்தார்கள். ஒரு நாள் ஐயாயிரம் பிரதிகள் வேண்டும் என்று அந்த மகன் வந்து நின்றான். என்ன என்று கேட்டேன். அபு இப்ராஹிம் இறந்து விட்டார், அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த புத்தகத்தை கொடுத்து எனக்காக பிரார்த்தி செய்யுங்கள் என்று சொல்லியிருந்தான். வாசித்து பாருங்கள், இதுதான் வாழ்க்கை. அபு இப்ராஹிம்களாக நாம் மாற வேண்டும். ஒரு பிலிப்பைனி பெண், வீட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண், அதுபோல ஒரு கஃபில் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலாளி வந்தார். எங்கள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு புத்தகம் வேண்டும், சும்மா தானே இருக்கிற, அவளுக்கு படிப்பதற்காக நான் கொடுக்கின்றேன் என்றார். நான் பிலிப்பைனி மொழியில் உள்ள இரண்டு நூல்களை கொடுத்தேன். அவர் வாங்கிவிட்டு சென்று மறுநாள் ஒரு ஒரு பத்து நாள் இருக்கும், மீண்டும் வந்து சொன்னார், ஒயின் ஹிந்தி, நாங்கள் நிறைய பேர் வேலை பார்க்க, அந்த ஹிந்தி பையன் எங்கே அப்படின்னார். நான் வேகமாக வந்தேன். அந்த புத்தகம் என்ன புத்தகம் கொடுத்தேன்றார். என்னென்னு அந்த அம்மா அந்த புத்தகம் படித்ததிலிருந்து அவங்க கேட்கிறது. அந்த அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஹத்தாமா என்று சொல்லக்கூடிய வீட்டு வேலைக்காரிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் விடுமுறை. இந்த அம்மா வந்து ஆறு மாதம் தான் ஆச்சு, அடுத்த வாரமே நான் ஊருக்கு போகணும்னு சொல்கிறாங்க. என்ன என்று கேட்டேன். என்னுடைய ஊரில் உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த புத்தகத்தை நான் கொண்டு போய் கொடுக்க வேண்டும், எனக்கு லீவ் அடித்து தாருங்கள் என்று கேட்டார்கள். உடனே இவர் சொன்னார், இந்த புத்தகத்திலே ஒரு இருநூறு பிரதிகள் வேண்டும் என்று சொல்லி அந்த இருநூறு பிரதிகளை நாங்கள் அடுக்கி கொண்டு அந்த வீட்டிற்கு, அந்த முதலாளியுடைய வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறோம். அவர் இந்த நோக்கத்திற்காக லீவ் அடித்து கொடுக்குறாரு. ரெண்டு வருஷத்துல உள்ளது ஆறு மாதத்துல லீவ் அடித்து கொடுக்குறாரு. அப்புறம் அவர் என்ன செய்தார், அந்த அம்மா வந்து லக்கேஜ் இருக்குல்ல, ஏர்போர்ட்டில் விமானத்தில் நாற்பது கிலோ தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து வீட்டு வேலைக்காரி தானே, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, கடைகளுக்கு முதலாளியோட போகும்போது இந்த பொம்மை வாங்கிக்கலாம் பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு இந்த கவுன் வாங்கினா அது நல்லாயிருக்கும், இது ஆஃபரில் போட்டிருக்கான்னு சொல்லி நிறைய வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாவற்றையும் அந்த வீட்டுக்கார்ட்ட கொடுத்து இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க, எனக்கு நாற்பது கிலோ புத்தகத்தை மட்டும் கட்டி கொடுங்கன்னாங்க. ஒரு பிலிப்பேனி வீட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண். இந்த முதலாளி அசந்து போகிறான். வாசிப்பில் இவ்வளவு தேடல் இருக்கிறதா? நாற்பது கிலோவும் புத்தகம் மட்டும் தான் கொண்டு போவாயா? ஆம், உனக்கான உடைகள் அது கூட வேண்டாம், எனக்கு புத்தகங்கள் தான் வேண்டும் என்று. உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டு நாற்பது கிலோ புத்தகங்களை அடித்து ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த விமான நிலையத்திற்கு சென்று அந்த பெண்ணிடம் சொல்லி, உனக்கு ஒரு அன்பளிப்பு நான் தர இருக்கின்றேன், உன்னை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன், எனக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இல்லை, இனிமேல் நான் புத்தகம் படிப்பேன். நாற்பது கிலோ புத்தகம் நீ வாங்கினாய், இப்பொழுது நீ ஆசையாய் சேகரித்து வைத்திருந்தாய் அல்லவா, அந்த கரடி பொம்மை, அந்த விளையாட்டு சாமான்கள், அது எல்லாவற்றையும் நான் கார்கோவில் அனுப்பிவிட்டேன் என்று சொல்லும்போது அந்த பெண் சொன்னால், நீ திருந்தவே மாட்டே, அதையும் புத்தகமாக அனுப்பி தொலைத்திருக்க கூடாதா என்று கேட்டார்.
வாசிப்பு என்பது வாசிக்க வாசிக்கத்தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க நேரம் இல்லை. ரொம்ப அழகான ஒரு காரணம். நேரம் இல்லாமல் சாப்பிடாதவர்கள் எத்தனை பேர் இருக்கோம்? தூங்க எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. நேரம் இல்லாத ஒரே வேலை உலகத்தில் சொல்லப்படக்கூடிய அழகான பொய்களில் அதிகமான பொய்களில் நல்லா இருக்கிறங்கிற பொய், அடுத்து வந்து நேரம் இல்லைங்கிற பொய், இப்படி ஒரு ஒரு பட்டியலிடலாம். நேரம் எப்படி வரும்? திட்டமிட்டு ஒதுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த அலைபேசி வந்ததே வந்தது நம்முடைய நேரங்களெல்லாம் விழுங்கி விடுகிறது. கையை வச்சு தடவிக்கிட்டே இருக்கான், அப்படியே தான் இருக்கு. கீழே தலை கீழே போட்டால் நிமிரம். பொண்ணு எப்படி குனிந்த தலை நிமிராத பொண்ணு என்ன அப்படின்னா வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே இருக்கும், ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே இருக்கும், செல்ஃபோனை பார்த்தாச்சு எங்கே நிமிர்றது? ஆக இந்த இந்த உலகத்திற்குள்ளே ஊழ் மூழ்கி போய் விடுகிறான். இப்படியாவது அவனை படிக்க வைக்கமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய மின்னூல்கள் வருகிறது, இ புத்தகங்கள் வருகிறது. விகடகவி என்று ஒரு சூப்பர் டிஜிட்டல் வீக்லியே ஆரம்பிச்சிட்டாங்க, விகடகவி என்று சொல்லி. அப்போ இந்த தலைமுறையை வாசிக்க வைப்பதற்கு அவர்கள் கொண்டு வரக்கூடியது. நேரம் இல்லை என்று மாத்திரம் சொல்லிவிடாதீர்கள், நேரத்தை உருவாக்குங்கள். காலையில் எழுந்ததும் உடற்பயிற்சிக்கு எப்படி நேரம் ஒதுக்கின்றீர்களோ அதே போல் மனப்பயிற்சிக்கு என்று புத்தகம் படிப்பதற்காக ஒரு மணி நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்கி ஆக வேண்டும். இரவு தூங்குவதற்கு முன்பாக புத்தகம் படிக்காமல் இன்று உறங்கச் செல்வதில்லை என்ற அந்த முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும். அடுத்து எத்தனை பேர் நூலகத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்றீர்கள்? அரசு நூலகங்களை போய் பார்த்திருக்கின்றீர்களா? அரசு நூலகங்களா அல்லது அருங்காட்சியமா? அவ்வளோ பழுதடைந்து கிடக்கிறது. அந்த மாடிப்படிகளை ஏறும்போதே தெரிந்துவிடும், அவ்வளோ தூசு பிடிந்து கிடக்கும். நிறைய நூலகங்கள் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற கசப்பான நெஞ்சை அழுத்துகின்ற உண்மை நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? நாலாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு நூலகங்களிலே எழுநூத்தி நாற்பத்தி ஆறு நூலகங்கள் பகுதி நேர நூலகங்களாக சுருங்கிவிட்டன. வாசிப்பதற்கு ஆள்கள் வரவில்லை. ஆனால் இந்த வாசிக்காத மக்களை வைத்துக் கொண்டிருந்தால் எந்த விதமான முன்னேற்றத்தையும் இந்த நாடு அடைய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அறிவு கதவை திறக்க வேண்டும். ஸ்பெயினுக்கு என்னுடைய நண்பர் போனார். அங்கே உள்ள சுற்றுலா தலங்களை காட்டுங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு இடமும் அழைச்சிட்டு போறாங்க. இந்த எழுத்தாளர் இங்கிருந்து தாங்க அந்த நாவல் எழுதினார், இந்த கவிஞர் இந்த கவிதையை இந்த இடத்தில் தான் பாடினார் என்று அதை சுற்றுலா தலங்களாக வைத்திருக்கின்றான். இன்றைக்கு வந்தா சார் இந்த படத்தில் இன்னைக்கு இங்கே தான் சார் இந்த காட்சி எடுத்தா, ஒரு காமெடி நடிகர் வந்தார்ல சார், ஒரு கத்தி தூக்கிட்டு இந்த இடத்துல தான் சார் வச்சு அந்த ஃபைட் எடுத்தா, அதை சுற்றுலா தலமாக வச்சிருக்கான், விளங்குமா? ஆக எப்படி எங்கே நாம் யாரை வைக்கின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. அடுத்து நூலகங்கள் நேரம் ஒதுக்கி வாசியுங்கள். வீட்டில் அழகுபடுத்துகிறோம், டைல்ஸ் போடுறோம், வண்ணங்களை தீட்டுகிறோம், டிசைன் டிசைனாக கட்டுகிறோம், எல்லாவற்றுக்கும் இருக்கிறது வீட்டில். ஆனால் நூலகத்திற்கென்று இடமில்லை என்று சொன்னால் அந்த வீடு முழுமையடையாத வீடுகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். வீடுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக நூலகங்களை ஒதுக்குங்கள், புத்தகங்களை வாங்கி வையுங்கள். படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இனியொரு தலைமுறை வரும் படிப்பதற்காக. என்னுடைய தாய்வழி தந்தை மறைந்த அமானுல்லா சாஹிப் அவர்கள் வாங்கி வைத்த புத்தகங்களை இன்று நான் படித்து நான் எழுதி கொண்டிருக்கின்றேன்.
இதை செத்தும் கொடுத்தான் சீதக்காதி, செத்தும் கெடுத்தான் நிறைய பேர். மதுக்கடை திறந்து வச்சுருவாங்க, தலைமுறையெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். செத்தும் கொடுக்கணுமா, புத்தகத்தை வாங்கி வை, நீ செத்த பிறகும் கொடுத்துக்கிட்டு இருப்ப. ஆக வீடுகளிலே நீங்கள் நூல்களை வாங்கி வையுங்கள், நூலகத்திலே உறுப்பினராகுங்கள், எழுத்தாளர்களை கொல்லாதீர்கள். கல்புரிக்கையை கொன்றது போல, பன்சாரையை கொன்றது போல, தபல்கரை கொன்றது போல, கௌரி ரங்கேசை கொன்றது போல எழுத்தாளர்களை கொல்லாதீர்கள், கொண்டாடுங்கள். இறந்த பிறகு இரங்கல் கூட்டம் வேண்டாம், இருக்கும் போதே அவனுக்கு ஆய்வு கூட்டம் நடத்தி விடுங்கள், அதுபோதும் அந்த எழுத்தாளனுக்கு. இறந்த பிறகு இரங்கல் கூட்டம் வேண்டாம், இருக்கும் போது ஆய்வு கூட்டங்களை நடத்துங்கள். எழுத்தாளர்களை கொண்டாடுங்கள். சினிமாக்காரர்கள் இடத்திலே எழுத்தாளர்களை வைத்தால் இந்த நாடு உச்சத்தை அடையும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இது அரசுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. நாம் புத்தகங்களோடு உரையாட வேண்டும். அரசு நூலகங்களுக்கு நூல்கள் வாங்கி வைப்பதிலே, அரசு ஆணை போடுவதிலே கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு தொய்வு இருக்கிறது. இந்த ஆண்டு அரசு நூலகங்களுக்கு புத்தகங்கள் வழங்குவதாக சொல்கின்றார்கள். செட்டு சிற்றிதழ்கள் எல்லாம் செத்து போய் கொண்டிருக்கின்றன. செத்து போகின்ற இந்த சிற்றிதழ்களுக்கெல்லாம் உயிர் கொடுங்கள். அடுத்து புத்தக திருவிழாக்களை நடத்துங்கள். புத்தக சந்தையில் நிறைய புத்தகங்கள் வந்து குவியுது. பதிப்பாளர்கள்ட்ட கேட்க, எதை நம்பிங்க இவ்வளோ புத்தகங்கள் போடுறீங்க, வாசகர்கள் வாங்குகிறார்களான்னு. வாங்குற மாதிரி தெரியவில்லை, வாங்குபவர்கள் படிக்கிற மாதிரி தெரியவில்லை. ஏன் படிக்கிற மாதிரி தெரியலன்னு கேட்டேன். ஒரு எழுத்தாளர் சொன்னார், புத்தகத்தை வாங்கிட்டு, சார் நீங்கள் யாருன்னு என்கிட்ட வந்து கேட்குறான். ஐயா வாங்கி வச்சதெல்லாம் அந்த புத்தகம் படிப்பானான்ட்டு எனக்கு தெரியல. வாங்குபவர்கள் படிப்பதாக இல்லை, சும்மா வாங்கணுங்க வாங்கி வச்சுருக்கோம். அப்படியாவது வாங்குங்கள் என்பதற்காகத்தான் இந்த புத்தகங்களை நாங்கள் அச்சிடுகிறோம் என்று சொல்லித் தருகின்றார்கள். உங்கள் அன்பு குழந்தைகளுக்கு நீங்கள் அன்பளிப்புகள் எல்லா காலத்திலேயும் அன்பளிப்புகளை புத்தகமாக வழங்குங்க. முத்தமிழ் மன்றத்தில் எனக்கு சால்வை போட்டவர்கள், சால்வை போடும்போது தலையை குனிய வேண்டும், புத்தகம் வாங்கும்போது நெஞ்சை நிமிர்த்த வேண்டும். விளங்கிக் கொள்ளுங்கள். அது மிகச்சிறந்த பரிசு என்பதை நீங்கள் விளங்குங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு புத்தகங்களை பிறந்தநாள் பரிசாக வளருங்கள். அது வளர்ந்து ஒரு காலத்தில் நிச்சயம் படிக்கும். இந்த பூக்களை தொடுகின்ற அந்த விரல்களுக்கு புத்தகங்களை பரிசு கொடுங்கள். வாசிப்பதினால்தான் நாம் வாழ முடியும். வாசிப்பதினால் வாழ்வோம், வாசிப்பதற்காகவே வாழ்வோம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.